அத்தியாயம் இருபத்தி ஆறு. தன் சட்டையை பிடித்து உலுக்கிய அம்சவர்தனை ஒரு புன்னகையோடு பார்த்தான் சத்யநாராயணன். மிஸ்டர் அம்சவர்தன், நீங்கள் கிரைம் பிரான்ச்சில் வேலை பார்க்கிற ஒரு பொறுப்பான போலீஸ் அதிகாரி. கூடிய சீக்கிரமே டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்க்க போகிற என்னை இவ்வளவு இன்டீசெண்டாக நடத்துறது கொஞ்சமும் சரியில்லை. அம்சவர்தன் கொஞ்சமும் கோபம் தணியாமல் கத்தினான். என்னோட அமைதியான குடும்பத்தில் கலாட்டா பண்ண வந்திருக்கிற உனக்கு நான் மரியாதை கொடுக்கணுங்கிற என்ன அவசியம்? நான் கலாட்டா பண்ண வரல அம்சவர்தன். எனக்கு கிடைச்ச உண்மைகள் சரியான்னு வெரிஃபை பண்ண தான் வந்திருக்கேன். நீ எதையும் வெரிஃபை பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வெரிஃபிகேஷனும் போன வாரமே முடிஞ்சுது. என்னோட மனைவி வருணா நீ சொல்கிற மாதிரி காயத்ரி கிடையாதுன்னு ஃபாரன்சிக் சீஃப் ஆஃபீஸர் கங்கப்பா சொல்லிட்டாரு. மேலதிகாரியே ஒரு தீர்மான தீர்ப்பு கொடுத்த பின்னாடி எனக்கு எதுக்கு கொசுறு வேலை? அவருக்கு உண்மையை தெரியாததால் அப்படி சொல்லிட்டார். உண்மை தெரிஞ்சால் என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. அது வரைக்கும் ஒன்றும் பேசாமல் மௌனமாயிருந்த வருணா தன் கணவனை ஏறிட்டாள். என்னங்க, இந்த ஆள் ஏதோ உண்மை உண்மைன்னு சொல்கிறார், அது என்னன்னு கேளுங்க. எதுக்கு கேட்கணும்? அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுத்தான் பார்க்கலாமே. அம்சவர்தன் சத்யநாராயணனை விட்டு விலகி வியர்த்த முகத்தை துடைத்து கொண்டு அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்தபடியே கேட்டான். என்ன உண்மை சொல்லு. நானும் இப்படி பக்கத்தில் நாற்காலியில் உட்கார்ந்துக்கலாமா? ம். சத்யநாராயணன் பக்கத்து நாற்காலிக்கு தன்னை கொடுத்தபடி தன் பேண்ட் பாக்கெட்டில் கையை நுழைத்து அந்த பாலித்தீன் உரையை எடுத்தான். அந்த உரையை பிரித்து உள்ளே இருந்த மெல்லிதான இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்த கிளவுஸை உருவி அம்சவர்தனின் முகத்துக்கு நேரே காட்டினான். இது என்னன்னு தெரியுதா அம்சவர்தன்? அம்சவர்தன், வர்ணா இரண்டு பேரின் முகங்களும் லேசாக மாறியது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சத்யநாராயணன் புன்னகைத்தான். ம், சொல்லுங்க அம்சவர்தன், இது என்ன? வந்து வந்து ஏதோ க்ளவுஸ் மாதிரி தெரியுது. You are correct, இது க்ளவுஸ் தான். பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண க்ளவுஸ் கிடையாது. இது மனித தோலால் செய்யப்பட்ட பாம் மெம்ப்ரோன். மிக மெல்லிசான பாம் மெம்ப்ரோன் க்ளவுஸை கை விரல்களில் மாட்டிக்கிட்டா அது க்ளவுஸ் மாதிரியே தெரியாது. தோலோடு ஒன்றி போய் இயற்கையான கைவிரல்கள் மாதிரியே தெரியும். இந்த க்ளவுஸில் செயற்கையான கைரேகை பதிவுகள் பதிந்திருக்கும். கொலையாளி இதை கையில் மாட்டிக்கிட்டு ஒருத்தரை கொலை பண்ணும்போது இதில் இருக்கிற செயற்கை கைரேகை பதிவுகள் தான் கொலை நடந்த ஸ்பாட்டில் கிடைக்கும்.
கொலையாளியின் உண்மையான கைரேகை பதிவுகளோடு இருந்த பாம் மெம்ப்ரோன் கிளவுஸில் உள்ள செயற்கை கைரேகை பதிவுகள் ஒத்துப்போகாது. உங்கள் மனைவி வர்ணாவின் கைரேகை பதிவுகளும் ஒத்துப்போகாததற்கு அதுதான் காரணம். நோ, இதெல்லாம் என்னன்னே எங்களுக்கு தெரியாது. எதை எதையோ கொண்டு வந்து காட்டி வயிறு எக்கி கத்திய அம்சவர்தனை கையமர்த்தினான் சத்யநாராயணன். இப்படி சத்தம் போடுறதால உண்மைகள் போய் ஓடி ஒளிந்து கொள்ளாத அம்சவர்தன். உங்கள் மனைவியோட பெயர் வர்ணா கிடையாது, காயத்ரி தான். கைகளுக்கு பாம் மெப்ரோன் க்ளவுஸை மாட்டிக்கிட்டு புண்ணியகோடி, கன்யாலால், ஜெயலட்சுமி இந்த மூணு பேரையும் மெட்ராஸுக்கு வந்து கொலை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பெங்களூர் வந்திருக்காங்க. உண்டா இல்லையா? அம்சவர்தன் சில வினாடிகளில் வரை இறுக்கமான முகத்தோடு சத்யநாராயணனையே பார்த்து கொண்டிருந்து விட்டு மெல்லிய குரலில் கேட்டான். என்னோட மனைவி பாம் மெம்ப்ரோன் க்ளவுஸை மாட்டிக்கிட்டு கொலைகள் பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறியே, அதுக்கு என்ன அத்தாட்சி? சத்யநாராயணன் புன்னகைத்தான். இப்படி ஒரு கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காகத்தான் ஒருத்தரை கையோடு கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். சொன்னவன் வாசல் பக்கம் பார்த்து கையசைக்க அடுத்த வினாடி அந்த நபர் உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் அம்சவர்தனும் வருணாவும் திகைத்தார்கள். சத்யநாராயணன் தொடர்ந்தான். இவரை உங்களுக்கு தெரியும். பேர் மிஸ்டர் கிருஷ்ணாராவ். போன வாரம் பெங்களூர் ஃபாரன்சிக்கில் வர்ணாவின் ஃபிங்கர் பிரிண்ட்ஸை கம்பேர் செய்தவர். கிருஷ்ணாராவ் சலனமில்லாமல் உள்ளே வந்து அம்சவர்தன் பக்கத்தில் காலியாக இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தார். அம்சவர்தன், நீங்கள் உண்மையை ஒத்துக்கிறது பெட்டர். உங்கள் மனைவியின் கைரேகை பதிவுகளோடு கொலைகள் நடந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட கைரேகைகள் பதிவுகளை நான் ஒப்பிட்டு பார்த்தபோது என்னோட மனசுக்குள்ள ஒரு நெருடல். பொதுவாக கொலை நடந்த இடத்தில் கண்டெடுக்கப்படும் கைரேகை பதிவுகளில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். காரணம் கொலையாளியின் கையில் இருக்கும் வியர்வைதான். அந்த வியர்வையோட ஈரப்பதம் இல்லாமல் கைரேகை பதிவுகள் இருக்காது. பாம் மெம்ப்ரோன் க்ளவுஸுகளை உபயோகப்படுத்தி கொலைகள் செய்திருந்தால் மட்டும் அப்படிப்பட்ட கைரேகை பதிவுகள் கிடைக்கும். அம்சவர்தன் தோள்களை குலுக்கி கொண்டான். ஓகே மிஸ்டர் கிருஷ்ணாராவ், நீங்கள் சொல்கிற மாதிரியே பாம் மெம்ப்ரோன் க்ளவுஸை மாட்டிக்கொண்டு அந்த மூணு கொலைகளையும் நடைபெற்றிருக்கலாம். ஆனால் கொலைகளை என் மனைவி வர்ணா தான் செய்தா என்பதை எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்க? சத்யநாராயணன் சிரித்தான். இது நியாயமான கேள்வி. இந்த நியாயமான கேள்விக்கு நானும் நியாயமாக பதில் சொல்கிறது தான் நியாயம் என்ற சத்யநாராயணன் மறுபடியும் வாசல் பக்கம் பார்த்து கையசைக்க அடுத்த சில வினாடிகளில் அந்த இளைஞன் தயங்கி தயங்கி உள்ளே வந்தான். ஆறடி உயரத்தில் உடம்பில் திடகாத்திரம் காட்டினான். சமீபத்தில் மொட்டையடித்த தலை. அந்த இளைஞனை பார்த்ததும் அம்சவர்தனின் முகம் இரத்தத்தை தொலைத்தது. சத்யநாராயணன் தொடர்ந்தான். இவர் மிஸ்டர் சூசைராஜ், உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட். ராயப்பேட்டையில் ஒரு டியூட்டி பெட் ஷாப் நடத்திக்கிட்டு வர்றார்.
அந்த ஷாப்பில் கிடைக்காத வெளிநாட்டு சாமான்களே கிடையாது. பாம் மெம்ப்ரோன் கிளவுஸ்கள் உங்களுக்கு கிடைச்ச இடமே சூசைராஜோட ஷாப்பில் தான். அம்சவர்தனின் முகம் வியர்வையில் நீச்சல் அடிக்க கிருஷ்ணாராவ் அவனை ஏறிட்டார். இதோ பாருங்க அம்சவர்தன், இந்த விவகாரத்தை நாங்கள் போலீஸ் பார்வைக்கு கொண்டு போகலை. கதிரேஷுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. முழுக்க முழுக்க நானும் சத்யநாராயணனும் மட்டும் டீல் பண்ணிகிட்டு இருக்கோம். பாம் மெம்ப்ரான் க்ளவுஸ் ஒரு இறக்குமதி பொருள். அது ஒரு டியூட்டி பெய்ட் ஷாப்பில் தான் வாங்கப்பட்டிருக்கும்னு சத்யநாராயணன் கிட்ட நானே சொன்னேன். உடனே உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது டியூட்டி பெய்ட் ஷாப் வச்சுருக்காங்களான்னு கடந்த ஒரு வார காலமாக சர்ச் பண்ணினோம். உங்கள் நண்பர் சூசைராஜ் கிடைச்சார். நாங்கள் அவரை தனியாக மீட் பண்ணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்னு சொன்னதுமே பயந்துட்டார். பாம் மெம்ப்ரோன் க்ளவுஸுகளை இரநூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு விற்றதா ஒத்துக்கிட்டார். கொஞ்ச நேரத்துக்கு முந்தி நான் பா பாம் மெம்ப்ரோன் க்ளவுஸுகளை பற்றி சொன்னபோது அதெல்லாம் என்னன்னே எங்களுக்கு தெரியாது, எதை எதையோ கொண்டு வந்து காட்டாதீங்கன்னு சொன்னீங்க. அதை உங்களுக்கு விற்ற சூசைராஜ் உங்களுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கார். இதுக்கு என்ன சொல்கிறீங்க? அம்சவர்தன் முகம் இறுகி போய் நின்றிருக்க சத்யநாராயணன் நிதான நடைபோட்டு வர்ணாவை நெருங்கினான். எல்லா உண்மைகளும் வெளியே வந்துட்ட பிறகு இனியும் என்ன மௌனம்? நீ காயத்ரி தானே? அவளுடைய தலை மெல்ல அசைந்தது. ஆமாம், நான் காயத்ரி தான். எதுக்காக இந்த பொய்? நானும் என் கணவரும் இந்த சமுதாய வயலில் விளைஞ்சிருந்த சில களைகளை அப்புறப்படுத்த திட்டம் போட்டோம். அந்த திட்டத்தோட முதல் படிதான் இது. புண்ணிய கொடி எத்தனையோ பெண்களை பாழ் பண்ணியிருக்கார். நியாயம் கேட்டு போன பெண்களை தற்கொலை பண்ண வச்சிருக்கார். அதேபோல் கன்யாலாலும் ஜெயலட்சுமியும் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டு பெண்களை வியாபார பொருளாக்கி பம்பாய்க்கு அனுப்பி ஒரு பெரிய விபச்சார தொழிற்சாலை நடத்திட்டு இருந்தாங்க. என்னோட கணவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்ததால் இதெல்லாம் எனக்கு தெரிய வந்தது. ஒரு நாள் என்னோட கணவர் என்கிட்ட சட்டம் கண்டுக்காமல் இருக்கிற இவங்களை நாம் தண்டிச்சா என்னன்னு கேட்டார். அவர் இதை விளையாட்டுக்கு சொல்கிறாருன்னு முதல்ல நினச்சேன். ஆனால் அடிக்கடி இதை பற்றியே பேசினார். புண்ணியகோடி, கன்னியலால், ஜெயலக்ஷ்மி இந்த மூணு பேருக்கும் எத்தனையோ விரோதிகள் இருக்காங்க. மூணு பேரும் நம்மால் கொலை செய்யப்பட்டா சந்தேகம் முழுக்க அந்த விரோதிகள் மீது தான் பாயும். We will எஸ்கேப்னு சொன்னார். பல நாள் யோசனை பண்ணி திட்டம் போட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையாக கொலை பண்ணுறதை காட்டிலும் ஒரே நாளில் மூணு பேரையும் தீர்த்து கட்டிட்டு பெங்களூருக்கு வந்துட்டா எந்த பிரச்சனையும் வராதுன்னு என் கணவர் சொன்னார்.
திட்டப்படி நான் ஊதுவத்தி விற்கிற பொண்ணாக மாறினேன். ஊதுவத்தி பாக்கெட்டுக்கு நடுவில் ஒரு ரிவால்வரை மறைச்சி வச்சுக்கிட்டு புண்ணிய கோடியை பார்க்க கிளம்புனேன். அந்த சமயத்தில் தான் நீங்கள் என்னை பார்த்து காயத்ரியான்னு கேட்டீங்க. வேறு வழி இல்லாமல் ஆமாம்னு சொல்லிட்டேன். அட்ரஸ் கேட்டீங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சட்டுன்னு கோகுலம் காலனியில் ஊதுவத்தி சோப் மாதிரியான பொருட்களை விற்கிற காயத்ரிங்கிற ஒரு பெண்ணோட ஞாபகம் வந்தது. அவள் வீட்டு அட்ரஸை சொல்லி தப்பிச்சிட்டேன். என்னால் அவளுக்கு பிரச்சனைகள் வந்தபோது ஒருவேளை அவள் இந்த கொலைகளில் மாட்டிக்குவாளோன்னு நினச்சேன். ஆனால் நீங்களும் இன்ஸ்பெக்டர் கதிரேஷும் என்னைய குறி வச்சு துரத்துனீங்க. சத்யநாராயணன் இடைமறித்து கேட்டான். உன்னோட பேரை வர்ணான்னு எப்போ மாற்றிக்கிட்ட? மூணு வருஷத்துக்கு முந்தியே. எதுக்காக மாற்றிக்கிட்டா? அம்சவர்தனும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சோம். வீட்டுக்கு தெரியாத காதல் இது. அம்மாவும் அப்பாவும் காதல் திருமணத்துக்கு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினச்சி நான் பெங்களூர் போய் வர்ணான்னு பேரை மாற்றிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன்னோட அம்மாவும் அப்பாவும் வேறு மாதிரி சொன்னாங்களே. என்ன சொன்னாங்க? நீ நெல்சன்னு யாரையோ காதலிச்சதாகவும் அவனோடு போன வருஷம் ஓடி போயிட்டதாகவும் சொன்னாங்க. என்னை பற்றி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து யாராவது விசாரிக்க வந்தால் அப்பா சரியான பதிலை சொல்லாமல் கற்பனையாக எதையாவது சொல்லி குழப்பி விட்டு விடுவார். காரணம், நானும் என் கணவரும் போட்ட இந்த களையெடுப்பு திட்டம் அவருக்கு தெரியும். போலீஸில் எனக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என் ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு தான் இறந்துட்டதா பல பேரை நம்ப வச்சிருக்கார். சத்யநாராயணன் சத்தம் வராமல் தன் கைகளை தட்டிவிட்டு மெல்லிய குரலில் பேச ஆரம்பித்தான். காயத்ரி, நீயும் உன்னோட கணவரும் சேர்ந்து சமுதாய கலைகளை சுத்தம் பண்ண நினச்சது சரிதான். ஆனால் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டது தான் தப்பு. ஒரு தப்பை சரி செய்ய நீங்களும் தப்பான வழியிலே போயிருக்கீங்க. இது சட்டப்படி தண்டனைக்குரியது. ஆனால் நானும் கிருஷ்ணாராவும் உங்கள் ரெண்டு பேரையும் போலீஸில் காட்டி கொடுக்க விரும்பலை. காரணம், நீங்கள் கிரிமினல்களோ தீவிரவாதிகளோ அரசியல்வாதிகளோ இல்லை. அந்யோன்யமான தம்பதிகள். பெண்களை வியாபார பொருளாக்கிய மூணு பேருக்கும் ஆறு தோட்டாக்களை கொடுத்து இந்த அழுக்கு சமுதாயத்தை கொஞ்சம் சுத்தம் செஞ்சுருக்கீங்க. இதுவும் ஒரு சோஷியல் ஒர்க்கு தான் என்கிற நினைப்போடு நானும் கிருஷ்ணாராவும் இந்த வழக்கில் இருந்து விலகிக்கிறோம். இதில் சம்மந்தப்பட்ட யாரையும் நாங்கள் போலீஸில் காட்டி கொடுக்க விரும்பலை. போலீஸில் சரணடைகிறதும் அடையாததும் உங்கள் விருப்பம். நாங்கள் வர்றோம். இனிமேல் தோட்டாக்களுக்கு வேலை கொடுக்காதீங்க. சத்யநாராயணனும் கிருஷ்ணாராமும் அம்சவர்தனின் கைகளை பற்றி குலுக்கிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். பரபரப்பாய் இருந்த பெங்களூர் தெருவில் பொதுமக்களோடு கலந்து நடக்க ஆரம்பித்தார்கள். கிருஷ்ணாராவ், என்ன சக்தி, ரொம்ப நாளைக்கு பிறகு நல்லா பசிக்குது. ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் டிஃபன் சாப்பிட்லாமா? போகலாமே. இந்த ஏரியாவில் எது நல்ல ஹோட்டல்? பக்கத்து வீதியில் ஒரு ஹை கிளாஸ் வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது. பேர் காயத்ரி பவன்.